அந்த பார்க்கில் நான் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து ஒரு பெஞ்சில் உட்காந்தேன். அங்கே பக்கத்தில் பேப்பர் இருந்தது. யாரோ படிச்சுட்டு போட்டு போன பேப்பர். அதை எடுத்து நான் கொஞ்ச நேரம் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்காந்துருந்தார். அவரை கொஞ்சம் சைடில் பார்க்கும்போது என் வயசு மாதிரி தான் தெரிஞ்சுது. என் வயசு என்னான்னு நான் சொல்லலைல்ல, என் வயசு கிட்டத்தட்ட ஒரு 65. கொஞ்ச நேரம் அவர் என்னை பார்க்க ஆரம்பித்தார். நானும் அவரை பார்க்க ஆரம்பித்த பிறகு எங்கேயோ பார்த்தது மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே நினைவு அவருக்கும் தோணியிருக்கு. உத்து பார்த்தேன். சரி இவனாக இருக்குமா அப்படின்னு நினச்சி, தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பேர் சிதம்பரமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம். உங்கள் பேர் நடராஜனா? ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது, டே சிதம்பரம், டே நடராஜா, எப்படா இருக்க? ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம். நாங்கள் மயிலாடுதுறை கொரநாட்டில் நகராட்சி பள்ளியில் 6வதுலேருந்து எஸ்எல்சி வரைக்கும் ஒன்றா படித்தவங்க. அதன் பிறகு எங்களுடைய பாதைகள் வெவ்வேறாக பயணித்தது. இப்போ தான் நாங்கள் வந்து திரும்ப பார்க்குறோம். பார்த்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு நான் கேட்டேன், சிதம்பரம் உனக்கு என்ன மனைவி எங்கே இருக்காங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லைடா, என்னுடைய மனைவி இறந்து 7 வருஷம் ஆச்சு. எனக்கு 2 பையனுங்க. ஒருத்தவன் வந்து சென்னையில் இருக்கான், ஒருத்தவன் வந்து பெங்களூரில் இருக்கான் அப்படின்னு சொன்னான். சரின்னு என்னை பற்றி கேட்கும்போது, என் மனைவியும் இறந்து 5 வருஷம் ஆச்சு. எனக்கு 2 பையங்க தான். ஒரு பையன் வந்து ஹைதராபாத்தில் இருக்கான், ஒரு பையன் வந்து சென்னையில் இருக்கான் அப்படின்னு சொன்னேன். சரி, உங்கள் பையன்லாம் எப்படி? 2 பேரும் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்காங்க அப்படின்னு அவன் சொன்னான். அது மட்டும் இல்லை, 2 பையன்களும் என் வீட்டில் தான் இருக்கணும், அப்படி பிடிவாதம். அது மட்டும் இல்லை, என்னுடைய மருமகள் 2 மகள் மாதிரி அப்படி என்னை வந்து அன்போடு தாங்குறாங்க. அதனால் கொஞ்ச நாள் இங்கேயும் கொஞ்ச நாள் என் பெரிய பையன் வீட்லேயும் அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நீ எப்படிறான்னு அவன் என்ன கேட்கும்போது, அதே தாண்டா, என்னுடைய மகன்கள் என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. அதேமாரி மருமகள்களும் அப்படியே மகள் ஸ்தானத்தில் இருந்து என்னை அப்படி தாங்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிடா, திரும்ப நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்து இந்த பார்க்கை விட்டு வெளியே வந்து அவன் வலதுபுறமும் நான் இடதுபுறமும் நடந்து போனோம். நான் வந்த பிறகு மனசில் நினச்சேன், இனிமேலுக்கு இந்த சிதம்பரத்தை சத்தியமாக பார்க்கக்கூடாது, நாளையிலேருந்து இந்த பார்க்கு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து வெவ்வேறு தெருவை கடந்து நேராக சைதாப்பேட்டை ஸ்டேஷனுக்கு வந்தேன். அதுதான் நம்மளுடைய தற்சமயம் இருப்பிடம். அங்கே வந்து ஓரமாக இருந்த ஒரு பெஞ்சு, தனியாக சில பெஞ்சுகள் இருக்கும். அங்கே போய் வேற ஒரு பெஞ்சில் சிதம்பரம் படுத்து கிடக்கான். எனக்கு தூக்கி வாரிப்பட்டது, என்னடா அவனை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன், இங்கே வந்து படுத்து கிடக்கானே. ஐயோ, இனிமேல் இங்கே இருந்தால் சரி வராதுன்னு நினச்சி என்னை பார்த்துருவான் அப்படின்னு அங்கேருந்து மெதுவாக நழுவி வெவ்வேறு இடத்துல சுற்றி, ஏன்னா கரெக்டாக ஒரு 11:30 மணிக்கெல்லாம் எனக்கு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் வேறு ஒன்றும் இல்லை, நேராக நான் அந்த இடத்துக்கு போய் ஆகணும். உடனே அங்கே போய் சேர்ந்தேன். அது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? காமேஸ்வரர் கோயிலில் 12 மணிக்கு சாப்பாடு போடுவாங்க. 50 பேருக்கு தான் சாப்பாடு. அதுக்குள்ளே நம்ம இடத்த பிடிச்சாகணும் அப்படின்னு கிடுகிடுன்னு அங்கே போய் உக்காந்துட்டேன். நான் தான் மொதல் ஆள் உக்காந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா லாஸ்ட்டு 50வது ஆளாக சிதம்பரம் உட்காந்துருக்கான். அடங்கொய்யால, நான் எங்கே போனாலும் என்ன ஃபாலோ பண்ணுறான் அவன் அப்படின்னு நினச்சேன். சரி, நம்ம கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டுட்டு வந்து என்னுடைய தலைவிதியை பாருங்கள், கையெலும்புற இடத்துல கரெக்டாக வந்து நிற்கிறான். அவன் என்னை பார்க்க, நான் அவனை பார்க்க, ரெண்டு பேருக்கும் ஒரு அதிர்ச்சி. அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டோம். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு பின்னால் பல பேர் நிற்கிறாங்க. டக்குன்னு கையலம்பிட்டு ஒரு ஓரமாக போய் உக்காந்தேன். அவனும் என் பக்கத்தில் உக்காந்தான். அவன் இலக்காரமாக என்னை பார்த்து, என்ன உன்னுடைய மகன் அப்படி அப்படி தாங்குறான்னாங்க, அப்புறம் மருமகள் உன் மேலே பாசம் பொழிஞ்சி மகள் ஸ்தானத்தில் இருக்காங்கன்னு சொன்னாங்க, என்னடா இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கிண்டலாக கேட்க, டேய் நிறுத்து, நீ என்ன சொன்ன? நீ சொன்னதான் நானும் சொன்னேன். இப்போ தெரிஞ்சு போச்சு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னு. ஆமாண்டா, ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ஓடா உழைச்சி குடும்பம் குடும்பம்னு நினச்சி பசங்களை படிக்க வச்சு பொண்டாட்டி கூட சொன்னான், இப்படிலாம் செய்யாதீங்க, உங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னான். நான் தான் கேட்கல, பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி அப்படி பாடுபட்டேன். படித்தானுங்க, கல்யாணத்தையும் பண்ணி வச்சேன். நீ சொன்னியே அதே நிலமை தான்டா எனக்கு அப்படின்னு சிதம்பரம் சொன்னான். சரி, இப்போ என்ன செய்யுது இனிமே? ஏன்னா இங்கே வந்து கேவலப்பட்டு வாழ்கிறத விட எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன அப்படின்னு கேட்டான். என்னென்னா, இனிமேலுக்கு சென்னையில் இருக்க வேணாம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் யாராவது நம்மளை பார்க்க தான் போகிறாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை என்னான்னு தெரிஞ்சிடும். பாம்பே போயிடலாம், என்ன சொல்கிற? பாம்பே போய் என்ன செய்கிறது அப்படின்னு சிதம்பரம் கேட்டான். இருக்கவே இருக்கடா ஒரு தொழில், அந்த தொழிலுக்கு எந்த முதலீடுமே கிடையாது, நமக்கு நாமே முதலாளி. என்ன சொல்கிற? என்னடா தொழில் அது? ஸ்மக்லிங்கா? கடத்த தொழில் பண்ண போகிறோமா? கஞ்சா விற்க போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போலீஸெல்லாம் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பிச்சை எடுக்கிறது, பிச்சை எடுத்தோமா ஏன்னா நமக்கு நிச்சயமாக அங்கே காசு கிடைக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வயசானவங்க, நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏதோ வாழ்ந்து அங்கேயே சாவோம், என்ன சொல்கிற அப்படின்னு நான் சொல்ல, சிதம்பரம் கரெக்டு, இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாது, அதனால் வா கிளம்பிடுவோம், இப்போயே வா, இப்போயே கிளம்புவோம். என்ன சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து பாம்பே போகிற ட்ரெயினில் ஏறணும், ரெண்டு பேரும் நேராக பயணம் மேற்கொண்டோம். பாம்பே ஸ்டேஷனில் இறங்கணும். இறங்கின பிறகு என்னடா செய்யலாம் அப்படின்னு சிதம்பரம் கேட்டான். இங்கேயே ஆரம்பிச்சிடுவோம் நம்ம தொழிலை அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அப்படியே ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்கும்போது நிறைய பேர் போயிட்டே இருந்தாங்க. அப்போ ஒருத்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்குள்ளே ஒருத்தவர் நல்லா ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவர் பக்கத்தில் ஒரு பெண்மணி, அவருடைய ஒய்ஃபாக தான் இருக்கணும். நாங்கள் பின்பக்கமாக போனவங்க போய் முன்னாக போய் ஐயா பிச்சை போடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்க அந்த ஆள் திரும்பினார். திரும்பினோடனே என் கண்ணுக்கு நல்ல லட்சணமாக அழகாக சூப்பராக அந்த பையன், அவனுக்கு 30 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அடுத்தது ஒரு பொண்ணு, அது சக்கச்சவேர்னு ஒரு ஹீரோயின் லெவலுக்கு அழகாக இருந்தா. அவளும் அழகாக இருந்தா. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அப்படி இருந்தாங்க. அந்த அந்த பையன் அவனை பார்த்துட்டு, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு ஷேக் ஆனான். என் ஃப்ரெண்டும் அவரை பார்த்துட்டு ஷேக் ஆனாங்க. என்னன்னு எனக்கு புரியல. அப்போ வந்து சட்டப்பையிலேருந்து அவர் ஒரு 100 ரூபா எடுத்து என் ஃப்ரெண்டு கையில் கொடுத்தாரு. கொடுத்தோன்னே அந்த நேரத்தில் சிதம்பரம் முகம் அப்படியே செவந்தது. அதை அந்த பணத்தை வாங்கி எச்சியால் துப்பி அவன் மூஞ்சில் எறிஞ்சார். அப்படி எரிஞ்சிட்டு வாடான்னு என் கையை பிடிச்சி இழுத்துட்டு கடகடன்னு போனான். போனும்போது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ அதே சமயத்தில் பக்கத்தில் இருந்த அந்த பொண்ணு, அவன் ஒய்ஃபாக இருக்கணும், கடகடன்னு ஓடி வந்தது. எங்ககிட்ட வந்து அப்படின்னு ஹிந்திலேயே திட்டுச்சு. எதுக்காக இப்படி பண்ண, உனக்கு அறிவில்லை, ஒரு 100 ரூபா போடுறாரு என் ஹஸ்பண்டு, 100 ரூபா கொடுக்குறாரு, அதை வந்து எச்சி துப்பி போடுறியே, உனக்கு எவ்வளோ திருப்புன்னு கண்ணா பண்ணான்னு என் ஃப்ரெண்டை பார்த்து திட்டினான். டக்குன்னு சொல்லி இவன் ஹிந்தியில் பேச ஆரம்பித்தான். எனக்கு ஒன்றும் புரியல. அந்த நேரத்தில் அந்த பையன் அருகே வந்தான். வந்த பிறகு இவன் உடனே கோவப்பட்டு அவனை பார்த்து ஓங்கி அரைஞ்சான். அரைஞ்சிட்டு என்னமோ என்னமோ சொல்லிவிட்டு அப்பாட்டில் அந்த இடத்த விட்டு போயிட்டா. போன பிறகு சிதம்பரம் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வாடா அப்படின்னு இழுத்துட்டு வந்தான். அப்படி யார்ரா வந்த பையன் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன்ல, என்னுடைய ரெண்டாவது பையன் பெங்களூரில் இருக்கான்னு, அந்த அவன் தான்டா. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பெங்களூரில் இருக்கா. அவளுக்கு தெரியாமல் இப்படி இங்கே வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான்.
அவனை பார்க்கும்போது அவ்வளோ எனக்கு கோவம் வந்தது. இவன் இப்படிலாம் பண்ணுறான்னு எனக்கு அரச புரசலாக தெரியும். ஆனால் கண் கூட நான் பார்த்துட்டேன். ஒரு கேவலமானவனை நான் பெற்றதுக்கு வருத்தப்படுறேன். அந்த பொண்ணு வந்தது என்கிட்ட விசாரித்தது. நான் விவரத்தெல்லாம் சொன்னேன். உன்னை ஏமாற்றிட்டான், அவனை நம்பாத. ஏன்னா இதுக்கு முன்னாலே நான் தான் பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணேன். அவன் குழந்தைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு உன் பின்னால் சுற்றிட்டு இருக்கான். ஒன்றை விட்டுட்டு வேறு ஒருத்தங்க சுற்றுவான். அதனால் அவனை நம்பி மோசம் போகாத அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டு தான் அவளுக்கு கோபம் வந்து அவனை அரைஞ்சா. வாடா, இனிமேலுக்கு இந்த கன்றாவிலாம் பார்க்க வேணாம், நம்ம தொழிலை பார்ப்போம் அப்படின்னு என் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போனான்.